ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு அப்புறமா என்னுடைய மாடி தோட்டத்தில் செடிகள்லாம் எப்படி தான் இருக்காளுக அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேங்க. பார்த்தா என்னுடைய நந்தியாவட்டையில் இலைகளே காணோம். யாருடா இது அலையா விருந்தாளியா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்த்தா நல்லா இலைகளை சாப்பிட்டு சாப்பிட்டுங்க பாருங்க எவ்வளோ பெரிய புழு வந்து வளர்ந்துருக்குன்ட்டு. நம்ம பட்டுப்பூச்சி புழு தாங்க, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. இதனுடைய முக்கிய உணவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலைகள் தாங்க. இலைகளை மொட்டை அடிச்சிருவாளுக. கீழே பாருங்க எத்தனை கழிவுகளை போட்டு வச்சிருக்காங்கன்ட்டு. ஸோ கீழேலாம் இருந்தது, இவ்வளோ கழிவுகளை போட்டிருக்காங்களே, இலை ஃபுல்லாக செடியாக அவ்வளோதான் காலின்னு நினச்சிட்டு சரி தீயில தட்டி விடலான்னு தட்டி விட்டேங்க. அவ்வளோதான் பார்த்து என்னையே முறைக்கிற மாதிரி இருக்குது, அனகொண்டா மாதிரியே அந்த கண்ணை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தாவே பயமாக தான் இருந்தது. சரி வேறு செடியில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குச்சியில் எடுத்திருக்கேங்க. பாருங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கன்ட்டு. சரி ஒன்று தான் அலையா விருந்தாளியே வந்திருக்காங்கன்னு பார்த்தா எல்லா பக்கமும் இருக்காங்க. பார்க்குறாங்க, அச்சோ நம்மளை பார்த்துட்டாங்களே என்ன செய்ய போறாங்கன்னு.